Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த விவாகரத்துக்கு ரெடியான ஜோடி. ஸோ இந்த ஜோடி கல்யாணம் ஆகும்போதே வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக கல்யாணம் பண்ணாங்க அப்படின்றது தான் எல்லாருமே அவருடைய கருத்தாக இருந்துச்சு. ஸோ அது என்னென்ன நம்ம hansika and அவங்களுடைய ஹஸ்பண்ட். ஸோ hansika கல்யாணம் பண்ணும்போதே அது அவங்களுடைய தோழியோடைய கணவர். ஸோ இவங்க வந்து அவங்க ரெண்டு பேரோடைய லைஃப்பை வந்து கெடுத்துட்டு அந்த அவங்களுடைய ஃப்ரெண்டை அடித்து துரத்தி விட்டுட்டு அந்த இடத்துல தான் வந்து hansika போய் உட்காந்துருக்குறாங்க. அந்த ஆள் கூட வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு செட்டில் ஆகி உட்காந்துட்டாங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, hansika வந்து தன்னுடைய லவ்வர் அனௌன்ஸ் பண்ணும்போது ஈஃபில் டவர் கிட்டே போய் அந்த முட்டி போட்டு ப்ரப்போஸ் பண்ணி அந்த லவ் ஹார்ட்டின்லாம் வந்து ரோஸ் எல்லாம் போட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு லவ்வாக இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்பவே இதுவாக தான் இருந்துச்சு. அதில் லவ்வே தெரியல, நடிப்பு தான் அப்படின்றது அப்பட்டமாக தெரிஞ்சுது. ஸோ அந்தளவுக்கு அவங்களுடைய முதல் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே ஒரு ஃப்ளாப்புன்னே சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்து கல்யாணமும் வந்து பெருசாக கிராண்டாக பண்ணாங்க. ஆனால் யாருடைய கவனமும் வந்து ஈர்க்கப்படலை. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் 3 வருஷமாச்சு, 2லேருந்து 3 வருஷமாச்சு. நிறைய ஃபோட்டோஸ் ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு அப்லோட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம hansikaவுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காக ஒரு ஃபுல் பாடி செக்கப் போகிறாங்க. கணவரும் கூட போகிறாரு. ஸோ அவருடைய முதல் கல்யாணத்தை வந்து டிவோர்ஸில் அந்த hansikaவுடைய மனைவி ஃப்ரெண்டுன்னு சொன்னார் இல்லையா, hansikaவுடைய ஃப்ரெண்டு வந்து அடித்து துரத்ததுக்கான காரணமே அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக தான். ஸோ இவருக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய hansikaவோட ஹஸ்பண்டுக்கு குழந்தை வேணும். ஸோ அதனால தான் வந்து குழந்தை இல்லைன்றது இன்னொரு காரணம், hansika நல்லா நல்லா செம்மையாக இருக்காங்க அப்படின்றது இன்னொரு காரணம். ஸோ அதனால் முதல் மனைவியை துரத்தி விட்டுட்டு hansikaவை கல்யாணம் பண்ணாங்க குழந்தை இல்லைன்றதுக்காக. இப்போது வந்து 3 வருஷம் கிட்ட ஆக போதில் இன்னுமே குழந்தை இல்லை, hansikaவுக்கு சுத்தமாக மார்க்கெட்டும் இல்லை, இன்னுமே கவர்ச்சி காட்டினா எதுவும் வேலைக்கு ஆகாது. முன்னாடியாச்சும் பப்ளியாக இருந்து கவர்ச்சி காட்டி வியாபாரமாச்சு, இப்போ அதுவும் கிடையாது. எலும்பும் தோலுமா ஏதோ சீக்கு வந்த கோழி மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு திரைப்பட வாய்ப்பு சுத்தமாக ஜீரோ, அந்த லெவலுக்கு போயிடுச்சு. இதனால் இப்படியே போட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போய் கருவுண்டாகி கல்யாணத்தில் அந்த குடும்ப வாழ்க்கையில் டெவலப் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அந்த ஃபுல் பாடி செக்கப் அப்போது அந்த டாக்டர் வந்து போட்டு உடைச்சிட்டார் ஒரு உண்மையை. ஸோ இவங்க வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி வந்து உடலுறவு பல காலமாக வச்சுருந்ததாலையும், அது மட்டும் இல்லாமல் அந்த கருத்தடை சாதனம் அப்புறம் வந்து உள்ளே பொருத்தி இருப்பாங்க, காப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தடை சாதனத்தை வந்து பல வருஷமாக பொருத்தி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7 வருஷமாக அந்த மாற்றி மாற்றி பொருத்தி இருக்கிறாங்க. ஸோ இதனால இவங்களுடைய அந்த விஷயம் அதில் பொருத்தினதால் மட்டும் பிரச்சனை இல்லை, அந்த டேப்லெட்ஸும் போட்டிருக்கிறாங்க. இதனால் பல விஷயத்தில் உடலுறவுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறதால அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த டாக்டர் அவருடைய ஹஸ்பண்டுக்கிட்டே போட்டு உடைக்கிறாப்புல. ஸோ இதனால் பயங்கரமாக காண்டான ஹஸ்பண்ட், நடிகைன்னா இதெல்லாம் இருக்க தானே செய்யும், அதெல்லாம் தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி hansikaவும் வந்து பேச்சுக்கு சண்டை போட ரெண்டு பேருக்குமே சண்டை முத்தி போய் இப்போ வந்து உன்னால் குழந்தையும் பெற்றுக்க முடியாது, கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளோ வேலை பார்த்துருக்கிற, ஸோ இதனால் வந்து உனக்கு எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அவருடைய ஹஸ்பண்ட் இப்போது தனியாக கிளம்பி போயிட்டார். ஸோ இதனால் தன்னுடைய தோழிக்கு பண்ண துரோகத்தால் நமக்கும் இந்த நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்து போன hansika வேறு வழி இல்லாமல் சரி ஓகே நம்மளாக போனதாக இருக்கட்டும்னு சொல்லி அவருடைய ஹஸ்பண்டு கூட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து டெலீட் பண்ணிவிட்டு இப்போ சோலோவாக சுற்றிட்டு இருக்கிறாரு. திரைப்பட வாய்ப்பும் இல்லை, கல்யாண வாழ்க்கையும் வந்து செட்டில் ஆகலை. இன்னொரு ஆள் யாராவது சிக்கினா இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்றது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்னப்பா கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, காசு இருக்குது, என்ன வேணால் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து நடிகை hansikaவுடைய கரண்ட் சுச்சுவேஷன் நியூஸு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆள் ஒல்லி ஆனாலும் தொப்புள் இன்னும் க்யூட்டாக தான் இருக்குது இல்லையா? என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள். அண்ட் நிறைய ப்ளேலிஸ்ட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சீரியல் ஆர்டிஸ்ட் அக்கிள் கம்பைலேஷன்லாம் போட்டிருக்கேன். அதோட ப்ளேலிஸ்ட்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.